சின்ன வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக தட்டி எடுத்துக்கிட்டேன். மூடி வச்சிடலாம். நம்மளோட கரமரா சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Hi friends, welcome to Indian recipes in Tamil channel. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கரமரா சிக்கன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா வந்து டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி போட்டுக்கலாங்க. வந்து இதை நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இதில் இருக்க இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக தட்டி எடுத்துக்கிட்டேன். 3 ஏலக்காய், 2 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு, கொஞ்சமாக மிளகு, அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு சீரகம். இது எல்லாத்தையும் எடுத்து அதே மாதிரி நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடரை தட்டி எடுத்துக்கணும். வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் எதுவுமே விடலை, டைரெக்டாக வந்துட்டு சிக்கன் எடுத்துருக்கிறேன். டைரெக்டாகவே வந்துட்டு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தட்டி எடுத்துருக்கிற இந்த மசாலா ஐட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடரையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, மிளகாய், அதையும் சேர்ந்துட்டு எல்லாமே போட்டு இதில் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா வந்து இந்த கறியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றி தாளிக்கலை, அதனால வந்துட்டு இது ஃபுல்லாக வந்துட்டு நல்லா உப்பு இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் பேர் பார்த்தீங்கன்னா கரமரா சிக்கன். வந்து நம்ம அடுப்பில் வந்து ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சிடலாம். தேவைப்பட்டால் ஆயில் லைட்டாக விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆயில் விடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த ஆவிலே வந்துட்டு இதில் இருக்க சிக்கன் எல்லாம் வந்துட்டு நல்லா வெந்துடும். இந்த கரமரா சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளியோ தண்ணியோ தேவையில்லை. இந்த டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எண்ணெய் போட்டு தக்காளி தண்ணி ஊற்றி பண்ணுற சிக்கன் டேஸ்ட்டுக்கும் இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த ஆவிலே வந்துட்டு நல்லா வெந்து வரும் பாருங்க. தண்ணியே ஊத்தலை, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இந்த தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி கறி நல்லா வெந்து வந்தால் நம்மளுடைய கரமரா சிக்கன் ரெடி ஆயிரும். நீங்கள் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பை எப்பவுமே லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கறி தீஞ்சிடும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்து பார்க்கலாம் கறி என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு. வாவ், நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வேகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு. கரமரா சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கறி நல்லா வெந்துருச்சு. வேணும்னா வந்துட்டு நம்ம மல்லித்தலை வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கலாம். இல்லை அந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோடய நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் எல்லாம் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாது இந்த கரமரா சிக்கனுக்கு. டேஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து நல்லா கறி வேகும் போதே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக தெரியுது. அவ்வளோதாங்க, வெறும் 5 மினிட்ஸில் நம்மளோட கராமரா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் இல்லாமல், தக்காளி இல்லாமல், தண்ணி இல்லாமல் நம்மளோட சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட கராமரா சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்களும் வீக்கெண்ட் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.